Hello friends, welcome to Niranjan's kitchen. இன்றைக்கி சூப்பரான குதிரைவாலி அரிசியில் ஒரு வந்து காளான் பிரியாணி பார்க்க போகிறோம். எண்ணெய் ஊற்றிருக்கேன், சோம்பு, ஒரு பட்டை, ஒரு லவங்கம் சேர்த்துருக்கேன். இப்போ வந்து இதில் வந்து பூண்டு, இஞ்சி, கொத்தமல்லி அதை வந்து அரைச்சி சேர்த்துருக்கேன். இதில் இந்த காளான் பிரியாணிக்கு வந்து அரைச்சி சேர்க்குறேன். பூண்டு, இஞ்சி, கொத்தமல்லி பேஸ்ட்டு, சரிங்களா? இதுக்கு வந்து வெங்காயம் சேர்க்குறேன். காளான் பிரியாணிக்கு வெங்காயம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். என்ன பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், நான் இப்போ வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கிடுச்சு. இதில் தக்காளி சேர்த்துருக்கேன். இல்லை, ஃபஸ்ட்டே என்ன பண்ணிட்டேன், நான் காஞ்ச மிளகா ரெண்டு வந்து அரைச்சி சேர்த்துருக்கேன் காரத்துக்கு. இதுக்கு வந்து நான் வந்து பச்சை மிளகா சேர்க்கல. வேணுன்றவங்க பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். அல்சர் பேஷண்ட் இருக்கிறவங்க, வயிறில் புண்ணு இருக்கிறவங்க, வயசானவங்களுக்கு வந்து இந்த மாதிரி வந்து பச்சை மிளகா சேர்க்காம காஞ்ச மிளகா சேர்த்து கொடுக்குறது ரொம்ப நல்லது. நம்ம தக்காளி வதங்கட்டும், அப்புறமா பார்க்கலாம். பாருங்கள், நம்ம தக்காளி எல்லாமே வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் வெட்டி அலசி வச்சுக்கிற காளான் இதை வந்து சேர்த்துக்கலாம். காளான் சேர்த்து கொஞ்ச நேரம் வதங்கணும். கொஞ்ச நேரம் வதங்கட்டும் காளான். என்ன பண்ணுறது, காளான் வதங்கட்டும். இங்கே பாருங்கள், ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்துருக்கேன். நான் வந்து குவான்டிட்டி வந்து கம்மியாக தான் அரிசி போட்டிருக்கேன்றதுனால 3/4 டம்ளர் தான் அரிசி சேர்த்துருக்கேன். அதனால் நான் வந்து இதில் வந்து கம்மியாக சேர்த்துருக்கேன். இங்கே பாருங்கள், நம்ம காளான் வந்து தண்ணி விட்டுரு. பாருங்கள், காளான் பிரியாணிக்கு நான் 3/4 டம்ளர் அரிசி எடுத்துருக்கேன், 1.5 டம்ளர் தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ கொஞ்ச நேரம் காளான் வேக விடுவோம். நம்ம சிறுதானியம் வந்து சீக்கிரம் வெந்துடும், நம்ம காளான் வேகாது. அதனால ஒரு 5 நிமிஷம் வேக விடுவோம். சிறுதானியம் 3/4 டம்ளர் 1/2 அன் ஹவர் ஊற வச்சு நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். நம்ம காளான் மசாலா நல்லாவே வெந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து இந்த 3/4 டம்ளர் அரிசியை இதில் சேர்த்துக்கலாம். 3/4 டம்ளர் அரிசியை சேர்த்து ஒரு கொதி வந்ததும் சிம்மில் மாற்றிக்கலாம். ஒரே வாழை காளான் பிரியாணி ஆல்மோஸ்ட் ரெடி ஆகிடுச்சு. இந்த தண்ணியெல்லாம் சுண்டி வந்த பிறகு இப்போ ஒரு 10 நிமிஷம் தட்டு போட்டு மூடி வைக்கலாம்.